நேரம் வந்தார்.
அப்படி
மாய கண்ணனிடம் வரம் வாங்குவதற்கு வருகிறான் மகிடாசுரன்.
சரி.
திருப்பால் கடல் பக்கத்துல வந்துட்டு கண்ணனை கூப்பிட்டா பாரு.
சரி.
ஏ கண்ணா,
பி கண்ணா, பி கண்ணா.
ஐ கண்ணா,
செருப்பு பிஞ்சு போவாங்க. ஐ கண்ணா வாரே வருமாங்க.
கண்ணனுக்கு இன்சியல்.
இந்த உலகத்திலே கண்ணனுக்கு இன்சியல் வச்சது நீங்களா தான் இருப்பீங்க. ஏ கண்ணா, பி கண்ணா, அடுத்த அவன் சி கண்ணா, சி கண்ணா.
சரி, அது அவங்க ஊர்ல இருக்க சீக்கண்ணு.
ஆமா, அடுத்த ஒரு டி கண்ணா, அவன் ஐ கண்ணா.
அப்படி இல்ல, அவன் சொல்ல மாட்டான்.
ஓ, நீ தான் ஐ கண்ணனோ? அவன் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தான் நினைச்சான்.
அவன் சொல்லணும்னு நினைச்சான், ஆனா அந்த சொன்ன வார்த்தை மாதிரி
அவனுக்கு சொல்லி கொடுத்து எடுத்து போயிட்டு.
அப்படிதான்.
ஆமா, நேர வாசல் கடலோரத்துல இருந்து கூப்பிட்டா, ஏ கண்ணா கண்ணா.
ஏ கண்ணா. ஆமா,
அடங்காம இல்லையே, தவள தவள கிடக்கிறது சொல்லு பத்தியா. நான் கண்ணா அவன் பின்னாடி நீயும் நானும் வாங்க வரும் வரும் சண்டாளா.
அவனுக்கு வரும் இல்ல, வரும் வரும் வரும். இனி ஒரு வாரம் அப்படித்தான்.
அந்த வேளையில் ஏ கண்ணா ஏ கண்ணான்னு அலறுறான்.
ஆமா, இந்த கண்ணை அலைகடல் நித்திரை செய்து கொண்டிருக்கிறார்.
மாயவருக்கு தெரியாம இருக்குமா வந்திருக்கவன் யாருன்னு?
இந்த உலகத்தில் எல்லாம் நடப்பது எத்தனையும் தெரிந்தும் தெரியாவது போன்றிருப்பது மாயனுடைய.
மாயவன் என்ன செய்தா பாருங்க.
என்னையாகிறார்
அப்பொழுது மாயவனோ மாயவன்
அப்பொழுது மாயவனோ
தானவனோ ஏதோ செய்வார், ஏதோ தானவரோ ஏது செய்வார்.
எது செய்வார், எது செய்வார்?
அப்பொழுது மாயவரும் அப்பொழுது
ஆகியவரும் ஆகியவரும்
தானவரும் ஏது செய்வார்,
எது செய்வார்,
மாயவரும் ஏது செய்வார்,
எது செய்வார்?
நித்திரை செய்தவரா
செய்தவர
பெருமாளோ ஏதோ செய்வார்.
ஏது செய்வார்,
தானாசனம் தன்னை விட்டு
சனத்து விட்டு
பரந்தாம ஏகி வாரா.
ஏகி வார
மகிடனவன் தன்னை பார்த்து தன்னை மகிடல் தன்னை மாயவேலு ஏது சொல்வார், அந்த மாயவேலு ஏது சொல்வார்.
பார்த்து தன்னை பார்த்து எது சொல்வார், எது சொல்வார்?
நேர பால் கடல்ல தூங்கிட்டு இருந்தார் பாரு மாயவன்.
ஆடி வர்ணன்.
நித்திரையில இருந்தவர் கண்ணை முழிச்சு பார்த்தார். எவன் அது மரியாதை இல்லாம ஏ கண்ணா ஏ கண்ணான்னு என்ன கூப்பிடுவேன்?
டேய், மறுவாதனை இவனுக்கு என்னன்னு தெரியுதா?
அதானே.
தூங்குறவனே தூக்க நித்திரை பங்கமானது செய்யக்கூடாது.
ஆமா ஆமா.
நான் நிம்மதியா நான் உண்டு என் வேலை உண்டுன்னு கடலுக்குள்ள வந்து பேசாம பாம்பரையில படுத்துக்கிட்டேன்.
என்ன அழகா தூங்கிட்டு இருந்தேன், என்ன எழுப்பி அதான் சொன்னாங்க, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கவனை எழுப்ப முடியாது.
ஏன் எழுப்பலாம் எழுப்பலாம் இல்ல அங்க திருப்ப.
ஒரு நல்ல தூங்குறவன் வலது பக்கம் வந்து ஏல அப்படின்னு அவன் இடது பக்கமா திரும்பி விடுவான்.
சரி, ஆமா.
இடது பக்கமா இருந்தாலும் வலது பக்கமா இருக்கும். மறுபடியும் எழுப்பினா கமந்து படுத்து விடுவான். மறுபடியும் எழுப்பினா கையை தூக்கி ஒத்த போடு.
அடேங்க அப்ப பெட்டிட்டு தலைமுடியா முடியும்.
கேட்டா சொல்லுவான் தூக்கத்துல கையை காலை போட்டு விட்டேன்.
திடீர்னு விழுந்துட்டு தப்பா நினைக்காதுங்க.
ஆமா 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 அதான் உங்களை நான் கையை தூக்குவேன் தான் அப்படிமா.
சரி, ஆமாம்.
ஆனால் மாயவருக்கு வந்துச்சு பாரு கோவம்.
கோபத்தோடு வருகிறார் மாயவர்.
பால் கடல்ல படுத்திருந்தவர் பட்டார்னு எழும்பினாரு.
பாம்பரை விட்டு எழும்பி
மாடு மாதிரி கத்திட்டு கிடைச்சி எருவு மாட்டு முகமாக பார்க்கணுமா? ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு
எரும மாட்டு தலையாக போ.
அப்படின்னு சொன்னதான் உண்டு.
சரி,
கண்ணான்னு கூப்பிட்டவருக்கு குரல் மாறி போச்சு. கண்ணா போச்சா எரும மாட்டா, அது அங்கே மாட்டை கட்டினா.
டேய்
அந்த வேளையில் பார்த்தாங்க மகிடாசுரனுக்கு கொஞ்சம் கூட கோவம் வந்துச்சு. வரும்போது மனசனா வந்தேன் சண்டாளா என்ன எப்படி எரும மாடா ஆக்கிவிட்டிய.
என் தலையை மாத்தி நீ.
அந்த வேளையில் அந்த நல்ல வேளையிலே ஆங்கார மகிடன் அவள் எருமை மாட்டு முகத்தோடு மகிடன் அவள் அலறுகிறான்.
சரிதான்.
மாயவனை காணாமல் மாடாக கத்துகிறான்.
மாயவனை காணாமல் மாடாக கத்துகிறார்.
காது ரெண்டு மாட்டிக்கொண்டு கொம்பனையும் தானம் செய்தார். கண்ணனையும் காணாமல் கொஞ்சவனோ ஏகி வாரான். மாட்டு நல்ல மாட்டு நல்ல மாட்டு நல்ல முகத்தோடி மகிடனவன் ஏகி வாரான்.
மாட்டு நல்ல முகத்தோடு மகிடன வழியகிவார.
டு, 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 டு. கோவம்னா கோவம் அவனுக்கு அப்படி வருது. கண்ணா என் கையில கிடைச்சிருந்தா உங்களை சூசு புழிஞ்சு புடிங்க புழிஞ்சு.
மாட்டு தலை, இரும மாட்டு முகம், காது இருக்கு குழம்பு போல காது.
ரெண்டு கொம்பு, பெரிய காது, ஏற காதை ஆட்டி கொம்பை அசைச்சுட்டு அப்படியே மகேந்திரகிரி பட்டணத்தை நோக்கி வர்றான்.
ஏமாற்றத்துடன் நாடுக்குள் வரும்போது பார்த்தா நாட்டு மக்கள்.
ஏ அண்ணன் ரெண்டு கால ஒரு மாடு, ஏ மாப்பிளை எரும மாடு.
டேய் ஏ மஞ்சா, இல்லை ஆறுங்க சொன்ன இரும மாடு.
உங்களை நான் சொல்லுவேனா மாப்பிள? ஓ மச்சான், ஓ மச்சான், எரும மாடு.
ஏலே ஏலே இந்த பாரு, மறுவாதை இல்லாம பேசாத.
ஓ அப்படியா?
ஆமா,
ஏதோ தம்பி சின்னவனே எரும மாடு.
மாடு.
என்ன சொல்லலைன்னா அதோ பாரு எரும மாடு ரெண்டு காலில் ஒரு மாடு வருவனே.
ஏய்
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஏன்னு
தம்பி,
கருமத்த மாடு.
இல்ல அது எரும மாடுடா.
ஊரு
கருமத்த மாடு முகத்த மாடு கருப்பு நிறத்துல இருக்கு.
ஏல அது எரும மாடப்பா.
அதான் கரும்பத்த மாடு.
ஊருக்குள்ள மண்ணை இல்லை, மண்ணை இல்லாத நேரம் வித்தியாசமா ஒரு ஆள் வந்து
இல்ல இல்ல ஏன்னா இவன் மனுஷ உடம்பு இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு, தலை மட்டும் எப்படி இருக்கு எரும மாடு முகமா வந்து.
இவனை பிடிச்சி அந்த போன வாரம் இதே மாதிரி தான் ஒருத்தன் ஊருக்குள்ள வந்தா
ஆமா பிள்ளைகளை தூக்கிட்டு போயிருக்கான்.
என்ன இல்லாம கொள்ளையடிச்சிட்டு போயிட்டா.
அவன் என்ன ஒன்னையெல்லாம் கொள்ளையடிச்சானா?
இல்ல எதெல்லாம எடுத்துட்டு போயிட்டா.
ஆமாண்ணே,
இவனை பிடிச்சு மரத்தோடு பிடிச்சு கட்டி வைப்பனே.
அதாவது பரவாயில்ல. நம்ம நடுவுல இருக்கிற அக்கா இருக்கா பத்தியா, அவ அம்மைக்கு ஒரு கொண்ட முடி உண்டு பாத்துக்க, நீள முடி.
ஆமா. ஓ
அது அந்த சாணல் கரையில துவைச்சு காய போட்டிருந்தான்.
சரி சரி. ஏப்பா
இவனை மாதிரி வந்த எவனோ கொண்டு போயிட்டானே.
அப்படியா?
ஆமா, அப்புறம் அவளுக்கு மாமியாருக்கு பாம்படத்தையும் கலத்திருக்கான்.
கடவுளே,
பாம்படத்துக்கு கணக்கு இன்னும் வரல.
இருந்து கலத்திருப்பான் போல இருக்கு.
ஆமா ஏரே, அப்ப இவன் அவனாதான் இருக்குமோ
இவனை பிடிச்சு மரத்தோடு கட்டுவான்.
அப்படி என்று சொல்லி என்ன செய்தார் பாருங்க.
சரிதான். என்னையா சிரா
அந்த மகேந்திரகிரி பட்டணத்தில் பட்டணத்தில்
அந்த பட்டணத்தில்,
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, அம்மா ஒன்று கூடி
அந்த மகேந்திரகிரி பட்டணத்தில் மக்கள் எல்லாம் ஒன்று ஒன்று கூடி
எல்லை எல்லை செய்யலுற்றார் ஏற்றப்பாவி மகடனையோ பாட்டு நல்ல முகத்தோடி முகத்தோடி
பாட்டு முகத்தோடு
அந்த மாவாவி வந்து விட்டான், அவன் வந்து விட்டான். போடு போடு. வேற மாடு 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 ரெண்டு கால் மாடு ரெண்டு கால் மாடு சுத்தி சுத்தி வந்து பாத்துக்க கழுத்தோட ஒரு கயரை போட்டு இழுத்து கடகடன்னு கொண்டு வந்து ஊருக்கு எல்லையில பெரிய ஆலமரத்துக்கு மேல கட்டி வச்சான். அடினா அடியே, நீ யாருன்னு சொல்லு சொல்லு சொல்லு.
குடிமக்களே, அவன்
ஏ எரும மாடு பேசூல.
குடிமக்களே, யாரு?
ஏய், யார பார்த்து குடிமக்கள்? நெல்லு.
நாங்க குடிக்காத மக்கள்.
குடிமக்கள் குடிமக்கள் அவன் குடிக்கணும்டா.
என்னை அடிக்காதீங்க.
என்ன என்னத்தை அடிக்காதீங்க?
நான் யார் என்று தெரியவில்லையா?
ஏ எரும மாடு மாதிரி இருக்க உனக்கு எவனுக்கு தெரியுது?
நான் தான்
இன்னாட்டு இன்னாட்டு மன்னன்.
இந்நாட்டு மன்னன்.
அடி கொப்ப போல உனக்கு எவ்வளவு தொலைவு இருக்கலாம். எங்க மன்னனுக்கு பேர சொல்லாம எரும மாடு மாதிரி கச்சிட்டு கிடக்கான்.
என் பேரை சொல்லும் போதுதான் நான் யார் தெரியுமா?
அப்ப எங்க மன்ன மாடா? ஏ நீ யாரு? நீ யாரு? இன்னாட்டு.
இந்நாட்டு அரசன்.
சொல்லுவாரு சொல்லுவாரு.
அவன் என்னத்தெல்லாம் கொண்டு வந்து அடிக்கிறான்.
அவன் என்ன செய்தான்?
அவன் வந்து சுத்தியில பறக்கிறான், கம்ப பாருங்க, வாய்ப்பு வாய்ப்புன்னு போட்டு வாய்ப்பு வாய்ப்புன்னு இதுதான் போட்டு தாக்கி பார்க்கிறான்.
அவனை என்னெல்லாமோ வச்சு அடிச்சு பார்க்கான். ஆமா ஆமா.
குடிமக்களே, இவனுக்கு தன் பேரை சொல்லும் போது அந்த எரும மாட்டு சத்தம் வருது.
வேறே அப்படிங்கும் போது மந்திரி நினைக்காரு, நம்ம ஊர்ல ஒருத்தரை நாட்டுக்குள்ள காணல,
ஆமா
எல்லாரும் எங்க போனாங்க?
மக்கள்லாம் எங்க போனாங்கன்னு நாட்டு எல்கைக்கு வராரு.
சரி,
எல்லாரும் ஒரு மரத்தை சுத்தி நிக்காங்க. ஏ தள்ளு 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 தள்ளு.
விலகு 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 விலகு.
நேரம் வந்தா ஆகா, இது என்ன ஒரு ஆள் வித்தியாசமா இருக்காரு, கால் இருக்கு கை இருக்கு, என்னடே?
மந்திரி மந்திரி, மன்னன் இல்லாத நேரத்தில் நம் நாட்டு ஒரு எரும மாடு மந்திரி.
மந்திரி மாடு.
மந்திரி யார பார்த்து சொன்ன எரும மாடுன்னு?
ஐயா மந்திரி உங்களை பார்த்து சொல்ல முடியுமா?
அதானே அதானே.
மந்திரி நீங்க ஒரு மந்திரி ஒரு மாடு.
மந்திரி ஒரு மாடுதான்.
ஆமா மந்திரி
ஏலே நேர பார்த்தா என்ன அடிக்காதீங்க. இந்த ஐயா மந்திரி ஐயா, இந்த எரும மாடு தமிழ் பேசு.
மந்திரி மந்திரி மந்திரி,
ஐயா
ஐயா நான் தான் மந்திரி.
இங்க வாங்க, இங்க வாங்கல.
என்னதான் கூப்பிட்டா? எரும மாடுக்கு வரைக்கும் தெரிஞ்சிருக்கு நான் தான் மந்திரின்னு.
என்னை யார் என்று பார்த்தால் உனக்கு தெரியவில்லையா?
பார்க்க மாதிரி அழகாட்டாயா இருக்க நீ.
நான்
அடிக்கடி பார்க்க நீ என்ன பொண்டாட்டியா?
தான் மன்னன்.
எங்க மண்ணை எப்படி இருப்பாரு? அழகிலும் அழகு, ஆண் அழகு,
ஆ
உனக்கு அடையாளம் தெரியலையா?
என்ன கருப்பழகு, ஏழு அழகு உள்ளவன்.
அது நான் தான்,
தேக்கு மரத்துல செய்த தேகம் இருக்கு.
நானே நான்
அவர் நடந்தா தேர், வளர்ந்தா சிங்கம். எரும மாடு போய் என் மண்ணனை பார்த்து பெருமையா சொல்லிட்டு இருக்காம என்ன சத்தம் போட மாதிரி இல்லைன்னு சொல்லியானோ? ஏல இல்லைன்னு சொன்னானு எங்க மன்னன் அப்படி இல்லைன்னு.
மந்திரி, நான் தான் இந்நாட்டு மன்னன்.
ஆ ஆ ஆ ஆ இப்படி பார்த்துட்டே இருந்தாங்க. அப்பதான் மந்திரி சொல்ல அடிக்காத நில்லு நில்லு.
மந்திரி
நேர பார்த்தா ராஜ முத்திரை பதித்த அந்த கணையாளி, மகடாசுரனுடைய கணையாளி கையில பார்த்துக்கிட்டான்.
சரி, அவன் கையில கண்டான்.
ஏ ஒருவேளை இந்த